നമ്മള് പാലക്കാട് ഡയറക്റ്റ് പോകും. ഇവിടെ നേരെ പാലക്കാട് കൂടെ അല്ലേ പോകുന്നത്? പാലക്കാട് ഇത് പാലക്കാട് പോവില്ല. പാലക്കാട് ടച്ച് ചെയ്യാതെ മണ്ണാർക്കാട്. ഇവിടെ രണ്ടരക്ക് ബസ്സുണ്ട്. ഞങ്ങൾ മണ്ണാർക്കാട് പോണത് പോവലുണ്ട്. മണ്ണാർക്കാട് മഞ്ചേരിക്കൊക്കെ പോകണം. മഞ്ചേരിക്കല്ല, മണ്ണാർക്കാട് പോകണം.
கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறேன். கேரளா, கோவை. கோவை கோயம்புத்தூர் வந்து 3 நாள் ஆச்சு. கோயம்புத்தூர் வந்து 3 நாள் ஆச்சு. பெரியம்மா இறந்துருச்சு, 3 நாள் ஆச்சு. நேற்று கருப்பு, முந்தா நாள் எல்லாம் அடக்கம் பண்ணிட்டாங்க. முந்தா நாளுக்கு வந்தேன், காலையில் பரப்பிட்டு வந்தேன். நேற்றெல்லாம் சடங்கு முடிஞ்சது. இன்னைக்கு ஊருக்கு கிளம்பியாச்சு. அனைவரும் வீட்டில் நலமா ராஜ் தோழா? பெரியம்மா, அப்பாவோட அண்ணன் சம்சாரம் பெரியம்மா 103 வயசு. வெற்றிகரமாக 100 வயசு தாண்டிட்டு போயிட்டாங்க பெரியம்மா. எந்த சுகர் எந்த பிரச்சனையும் இல்லை. கேரளா கொழுஞ்சாம்பறைக்கு பக்கத்தில் நடுப்பூனி, நாகூர். அனைவரும் நலம். பொள்ளாச்சியிலும் அனைவரும் நலம். வெள்ளியம்மா, வெள்ளியம்மா, வெள்ளிய சண்டை பாரி. சாப்பிட்டாச்சா? என்ன பஸ் ஸ்பெஷல் ராஜ் தோழா? ஆயம்மா இங்கே. யாரு இளங்கோவனா? மலர் இளங்கோவா? மழை பெய்யுது கோயம்புத்தூர்ல, பஸ் ஏறுது. மலர் இளங்கோவா?
എന്നിട്ട് അവിടെ പായസം വേറെ അമ്മ അവിടെ നിക്കാൻ വന്നു.
அம்மா சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? மத்தியானம் ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் டவுன் ஹாலில் கொஞ்சம் துணியெல்லாம் வாங்கினேன். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டேன். சாம்பார், வத்த குழம்பு, ரசம்.
ഇന്നാള് കുട്ടികള് അന്ന് പോയപ്പോ
சூப்பர் சாப்பாடு. 90 ரூபா. அம்மா மச்சி வர்றாங்களா இல்லையா?
ഇവിടെ പരിപാടിയൊന്നുമില്ലല്ലോ.
ராஜா
അവിടെ കല്യാണം
என்னம்மா ஒருத்தருமே வர மாட்டேங்கிறாங்க.
കല്യാണം
யாருமே சண்டை போடல. கேஎஸ் மட்டும்தான் நான் பிளாக் பண்ணேன். ராஜா வர்றதில்ல. அவன் இந்துவா, நான் சர்ச்சுக்கு போறேன்னா வரல.
കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് അവിടെ കല്യാണം
எங்கே ஒரு வாரமாக போனேங்கானா பப்பாளியும் காணோம். எங்கே சென்னை போகிறதாக சொன்னாங்க. சென்னை மாங்கட்டு போயிட்டு அப்படியாட்டக்குது பப்பாளி காணோம். நான் இன்னைக்கு ஃபோன் பண்ணுறேன். ஊருக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன். கேரளா வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன்.
അങ്ങനെ പറഞ്ഞു. എനിക്കറിയില്ല എന്താ കല്യാണം.
கோயம்புத்தூர்ல தான் கேரளா வண்டி ஏறி டிக்கெட் வாங்கி உட்காந்துருக்கிறேன். 4:30க்கு தான் போவேன். 2:30க்கு எடுத்துட்டாங்க. 4:30க்கு தான் போவேன் கேரளா. 2 மணி நேரம் டிராவல்.
അത് കഴിഞ്ഞിട്ട് പോവാൻ ചോദിക്കണന്നൊക്കെ പറഞ്ഞിരുന്നു ഡോക്ടർ.
சூப்பர் சாப்பாடு. மலர் சாப்பிட்டியா? நான் பப்பாளிக்கு ஃபோன் பண்ணுறேன்.
പറ്റൂല കുട്ടികളെ ഇവിടെ കൊണ്ടുവന്ന് വരുന്നതൊക്കെ
ஒரு வாரமாச்சு ஃபோனும் பண்ணுறதில்ல. நானும் லைவ் கொஞ்சம் போடுறதில்ல. அதனால வர்றது இல்லையா? இல்லாட்டி ஃபோன் பண்ணி பேசு. சென்னை போயிட்டு அப்படியாட்டிருக்குது. என் கூட பேசாமல் இருக்காது. சென்னை போகிறேன்னு சொல்லுச்சு. அங்கே போயிடுச்சாட்டிருக்குது. பேசுகிறேன், கூப்பிட்டு பேசுகிறேன் சாயந்தரம். ஒரு மெசேஜ் ஒன்றோ ரெண்டோ மெசேஜ் பண்ணேன், அதுக்கே ரிப்ளை பண்ணல.
അത് വോയിസ് ഇട്ട് നോക്കി. അപ്പൊ താത്ത ഇങ്ങോട്ട് വിളിച്ചു. താത്ത അങ്ങനെ വീഡിയോ ഇടല് കുറവാ. താത്ത വോയിസ് ഒന്നും ഇടലില്ല.
சரிம்மா, ஃபோன் பண்ணா கேட்டாதான் சொல்லு.
ആഹ്.
இல்லை, நான் ஃபோன் பண்ணுறேன். எடுக்குமா எடுக்கலாம் தெரியல, பண்ணுறேன். வீடியோ கால் பண்ணி பேசுகிறேன். சென்னை போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் 10 நாளைக்கு ஒரு வாரம் இருக்கும் லைவ் போட்டு. லைவ் கொஞ்சம் போடல, இடையில போடல, உடம்புக்கு முடியல, போடல. போடுறேன் போடுறேன். கொஞ்சம் வேலையாக இருந்தேன், அதனால தான் போடல. போடுவேன் போடுவேன்
നല്ല മഴയുണ്ടോ? ഉണങ്ങി
போடுறேன்.
ഏഹ്.
போடுறப்ப போடுவேன். வர்றவையெல்லாம் வருவாங்க, வராம இருக்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அவ்வளோதான். கோயம்புத்தூர் டிராஃபிக் பார். ஓகே பாய், கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகேம்மா இளங்கோ. வேறு டிராஃபிக் வேறு.
ஓகே ஓகே மலர், நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு நைட் லைவ் கொஞ்ச நேரம் போடுறேன்.
അല്ല, എനിക്ക് മേലാറ്റൂർക്ക്
கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதனால தான் போடல. ஃப்ரீ ஆகிட்டா போடுவேன்.
ആ മറ്റേ ആനക്കട്ടി കൂടെ പോണ ബസ്സില്ലേ, അത് കൂടെ
பாய் பாய்.
രണ്ടരക്ക് ബസ്സിലാണ്.
ஓகே, சாப்பிடு, பார்த்து பத்திரமா இரு, சாப்பிடு மலர்.
അത് മേലാറ്റൂർ തങ്ങൾക്ക് ബസ്സില്ല, നേരെ
இளங்கோ. பாய் பாய் பாய்.
പാലക്കാട് പോണം. മണ്ണാർക്കാട് കഴിഞ്ഞിട്ടാണ് മേലാറ്റൂർ.
கடைவீதி.
<laughs>